எந்த உடல் பயிற்சியும் செய்யாம நான் ரூம்ல கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துருக்கேன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்னென்ன வரும்னா அட்ராஃபி ஆஃப் மசில் ஃபைபர்ஸ். இந்த தசைகள்ல இருக்கக்கூடிய அந்த தசை அணுக்கள் இருக்கு இல்லையா, மசில் ஃபைபர், அது அட்ராஃபி, அதாவது குறைவு தன்மையை பெறும், குட்டியாயிரும். வேலை கொடுக்கணும், வேலை கொடுக்கணும்னா குட்டியாயிரும். அடுத்து மசில் பவர் குறையும், தசைகளுடைய சக்தி குறைஞ்சிரும். ஒரு ஃபுட்பாலை வச்சுட்டு நல்ல ரெகுலரா எக்ஸசைஸ் பண்றவங்க கிட்ட ஒரு ஃபுட்பாலை வச்சு எட்டி உதைங்கன்னா அவங்க உதைக்கிறதுக்கும், எக்ஸசைஸ் பண்ணாம இருக்கிற நாம உதைக்கிறதுக்கும், அந்த பால் நம்ம பக்கத்துலேயே தான் நிற்கும். நம்ம ஃப்ரெண்டு மாதிரி நீங்க உதைப்பீங்க, நான் போக மாட்டேன்ட்டு பக்கத்துல நிற்கும். ஆனா ரெகுலரா எக்ஸசைஸ் பண்றவன் ஒரு நம்மளோட பெரிய ஸ்ட்ராங் எல்லாம் கிடையாது. ஆனா அவன் உதைக்கிற பொழுது அந்த தசைகளுடைய ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அது அதனை தூரத்திற்கு அனுப்பும். அடுத்தது மசில் மாஸ், தசைகளுடைய அளவே வந்து குறைஞ்சிரும்ன்றாங்க நீங்க சும்மா இருந்தீங்கன்னா. ஆக்சிடேட்டிவ் கெப்பாசிட்டி ஆஃப் மசில், அதாவது அது என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய தசைகளுடைய அந்த அது ஆக்சிஜனை பயன்படுத்தக்கூடிய அந்த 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 வீரியத்தன்மை குறைஞ்சிரும்ன்றாங்க. வேலை கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கணும், உடம்பில் உள்ள உறுப்புகள். அப்ப தசைகளுக்கு நம்ம வந்து ஒரு வேலை கொடுக்கணும். சும்மா வச்சிருமே, கடவுள் அதுக்கு சும்மாவா படைச்சாரு, அதனால சும்மா வச்சிருக்கேன், நான் அப்படியே உட்காந்தே இருப்பேன், கண்ணு மட்டும் இப்படி நகரும், இந்த விரலை மட்டும் இப்படி நகர்த்தும், காது கேட்கும், அவ்வளவுதான். இந்த கை, காலு, இடுப்பு, ஷோல்டர் இதெல்லாம் சும்மா தான் வச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அட்ராஃபி ஆஃப் மசில், உங்களுடைய தசைகள் சுருக்கம் அடையும், அதனுடைய சக்தி குறையும், அதனுடைய அளவு குறையும், அதனுடைய வீரியத்தன்மை, ஆக்சிடேஷன் கெப்பாசிட்டி குறையும். அதனால அது கொஞ்சம் பயன்படுத்துங்க.